இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்காயை பாருங்கள், இந்த மாதிரி பிஞ்சு முருங்கைக்காயாக எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்து ஸ்டவ் பற்ற வச்சு முருங்கைக்காய் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இந்த அளவு பூண்டு பற்களை எடுத்து குட்டி உரலில் போட்டு ஒன்றும் பாதியமாக நசுக்கி எடுத்துக்கலாம். இந்த சைஸில் 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரே ஒரு 2 கொட்டை புளி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேஸ்ட்டுக்காக தான் இதை சேர்க்குறேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சாச்சு. சொல்ல மறந்துட்டேன், மிளகு சீரகம் அரைக்கும்போது இந்த 2 வரமிளகாவும் போட்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க. முருங்கைக்காய் நல்லா வெந்து போச்சு. இப்போ இதை நம்ம அந்த தக்காளி கரைச்சி வச்சுருந்தோம் பாரு, அதில் இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி முருங்கைக்காயும் நம்ம முருங்கைக்காய் வேக வச்ச பாத்திரத்தையும் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு போதும், அதிகமாக சேர்த்துறாதீங்க. இதில் கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரகம் மிளகாய் வத்தல் இதை வந்து சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே கலந்து விட்டுக்கலாம். போட்டதுமே நம்ம வந்து தட்டி வச்சுருக்க பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டை எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கி விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. இது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு முறை இந்த மாதிரி பரட்டி விடுங்க. அது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி கரைசல், அந்த வேக வச்ச முருங்கைக்காய் இதெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி அலசிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது காரம் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. புளிப்பெல்லாம் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது கொத்தமல்லி தழையும் தூவிக்கலாம். புளிப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்துக்கங்க. இந்த ரசம் வந்து அதிகமாக கொதிக்க விடக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். பாருங்கள், இந்த மாதிரி ஓரம் கொதிச்சு வரும். அப்படி கொதி ஒரே ஒரு கொதி வந்ததும் அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. டக்குன்னு தட்டு போட்டு மூடாதீங்க, ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அப்புறம் தட்டு போட்டு மூடிக்கலாம். ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி முருங்கைக்காய் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் திரும்ப திரும்ப இந்த ரசத்தை தான் வைப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.